இது பாருங்க, டூ எயிட்டி ருபீஸ் தான் இந்த நெக் பீஸ். இது வந்து குட்டி குட்டி டாலர்ஸ் வச்சது. டூ எயிட்டி ருபீஸ் மட்டுமே, இரநூத்தி எண்பது ரூபாய். இதுல இங்க ஒரு சிங்கிள் சிங்கிள் பீட்ஸ் மட்டும் கீழே பால் பீட்ஸ் வரா மாதிரி. எவ்வளவு மேம் இது எல்லாமே இரநூத்தி எண்பது ரூபா. எல்லாமே டூ எயிட்டி ருபீஸ். இது வந்து குட்டி குட்டி செயின்ஸ் இருநூத்தி எண்பது ரூபாய். ஏ wow, this was so beautiful. Green and white colour stone work பண்ணி இருநூத்தி எண்பது ரூபாய். அதுல இது பாருங்க, peacock design, butterfly design, star design, அடுத்தது சக்கரா டிசைனு. இருநூத்தி எண்பது ரூபா மட்டுமே. Only two eighty rupees. அதுலேயே ஒரு ஹார்டின் டிசைனும் இருக்கு. சிங்கிள் பால் எவ்வளோப்பா? டூ எயிட்டி ருபீஸ், இரநூத்தி எண்பது ரூபா. கலெக்ஷன்ஸ் இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே டக் டக் டக்குன்னு வைங்களா, அஞ்சஞ்சா வைங்க. Only for two eighty rupees. அதுல இது எல்லாமே டிசைன்ஸ் இப்போ நான் காமிக்கிறது. Two eighty rupees. அடுத்தது முகப்பு செயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது பாருங்க, ரோல் டைப். இது வந்து ரோல் டைப், ஃபுல்லா ஸ்டோன்ஸ். எவ்வளவு மேம் இதெல்லாம்? Six twenty rupees. Six twenty rupees மட்டுமே. முகப்பு chain only for six twenty rupees. Type இந்த தாழம்பூ சரடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இது முகப்பு குந்தன் ஒர்க் பண்ண மாதிரி சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டுமே. ஸோ அடுத்தது இதுவுமே இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்காங்க. அறுநூத்தி இருபது ரூபா மட்டுமே. இதுதான் இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய டிசைன், இந்த பால் டிசைன். அறுநூத்தி இருபது ரூபா மட்டுமே. அதுல designs only for six twenty rupees. இது பாருங்க, single ball six twenty rupees. அதுல இது மூணு ஹார்டின் ஷேப் வந்த மாதிரி சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ். ஸோ இதுவும் மூணு heartin six twenty rupees. So அடுத்தது இதுவும் சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ். இது எல்லாமே முகப்பு செயின். மெரூன் காமிச்சோம்ல, அதுல இது கிரீன், அறுநூத்தி இருபது ரூபாய். இது வந்து முகப்பு இல்லாம வெறும் தாலி கொடி மட்டும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். அந்த முறுக்கு செயின்ல வரும்ல, ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ். ஆறு எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. டிசைன் பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு. Only for three hundred rupees. இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ காமிக்கிறது எல்லாமே நார்மல் செயின்ஸ். எல்லாமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கேரண்டி இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. Only for three hundred rupees chains எல்லாம். பாருங்க, சிங்கிள் சிங்கிள் பால்ஸ் வரா மாதிரி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. ஸோ இதுல உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. கோதுமை design, box design, only for three hundred rupees.